ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் வாசிப்பது 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் எம் கோகுல் அவர்கள்.
தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். திருக்குறள் 32. அறத்தின் ஊங்கு ஆக்கம் இல்லை, அதனை மறந்தனின் ஊங்கு இல்லை கேடு. விளக்கம்: ஒருவனுக்கு அறத்தின் செய்தலினும் மேம்பட்ட நன்மையைத் தருவதில்லை. மயக்கத்தால் மறந்து விடுதலினும் மேம்பட்ட கேடு இல்லை.
திரு வாஸ்து நிபுணர் சங்கரன் ஆச்சாரியார் அவர்கள் இரண்டாவது பாகம் வாஸ்து குறித்து விவரங்களை பதிவிடுகிறார்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணப்போவது சுகபோக மனை அமைய உதவும் கிரக அமைப்பு. இதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை நாம் இன்று காணலாம். லக்னத்தில் சுக்கிரன் நிற்க எழில் குரு இருந்து லக்னத்தை பார்க்கும் சுப முகூர்த்தத்தில் கட்டப்பட்ட வீட்டுக்கு அக்னியால் பயமோ சேதமோ ஏற்படாது. தெற்கும் மேற்கும் உயர்ந்துள்ள பூமியில் கட்டப்பட்ட மனை பல்வகை வளங்கள் பெருக துணை செய்யும் யோகத்துவம் மிக்கது. கிரகப்பிரவேசம் செய்ய மிகவும் உச்சபட்ச யோகம் உள்ள மாதம் கார்த்திகை மாதம் ஆகும். ரிஷபம், சிம்மம், விருட்சிகம், கும்பம் இந்த 4 ஸ்திரவ லக்னங்களுக்கும் கிரகப்பிரவேச லக்னமாக அமைத்து குடிபுக அந்த மனை ஜாதகக்காரருக்கு நீடித்து நிற்க துணை புரிவதுடன் வாகன யோகம், ராஜசம்பத்து, எதிர்மறை எண்ணங்கள், எதிரிகளற்ற தன்மை, தெய்வ கடாட்சமம் பெறுதல் போன்ற சதுர்நல் பெற்று சாஸ்திர இன்பம் பெறும். நன்றி, வணக்கம் அன்பர்களே.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.